யாருன்னே தெரிய மாட்டேங்குது. ஓ, போனே ரிப்பேர் ஆக போதே, போனே ரிப்பேர் ஆக போகுது. இந்த நம்பர் இருக்கு, அதில் எதுக்கு கூப்பிட்றாங்கன்னு தெரியல.
சிம் கார்டு செயலிழப்பு, மின்சார துண்.
என்னடா?
சரி வா.
ஏ, இங்கிட்டு உட்கார்றா கொஞ்ச நேரம். நல்லா வா வாண்டையா, உட்கார்றா. முடியாதவளை இனிமேலாம் அவன் பின்னாடியெல்லாம் வரமாட்டேன்.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இனிமேல் ஷோரூம் தான் ஒரே வேலை. இந்த பொம்பளைக்கு எல்லாம் முடிஞ்சுச்சு, அவ்வளோதான்.
ஆமாம், இங்கே வா இங்கே வாண்டுக்கிட்டு இருக்கா. செனிதா பிள்ளைக்கு ஃபோன் போடு. அவன் என்ன என்கிட்ட ஃபோன் அடிச்சு ஃபோன் அடிச்சு அது வாங்கித்தான் இது வாங்கித்தான் உச்சுரம் வாங்கினான்.
யாரு
இதில் இருந்தோம்னா அப்போ ஏன் போல போகும். நம்ம வாட்டுக்கு ஏதாவது பொழைக்கலாம். முடியாத நேரத்தில் யார் தருவா?
யாரு?
நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
The number you have dialed is currently busy.
யார் தருவா?
Please try later. நீங்கள் டயல் செய்த எண் தற்போது பிஸியாக உள்ளது. தயவு செய்து பின்னர் முயற்சிக்கவும். आपके द्वारा डायल किया गया नंबर अभी व्यस्त है। कृपया कुछ समय पश्चात प्रयास करें।
டெய்லி ஒரு லைவு, 2-3 வீடியோ முடிஞ்சு போச்சு. என்ன?
சரி வா, எந்திரி.
ஏய், என்ன உடனே வா வான்ற? ஐயோ, சும்மா இரு கொஞ்ச நேரம்.
ஷோரூமுக்கு.
பொருடா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறா. சோப்பா, இவ்வளோ நேரம் அங்கிட்டு அங்கிட்டுமா கூட்டிகிட்டு போய்.
சபரி. ஹலோ,
அவங்க அம்மாவுக்கு பேசு.
என்னடா? இந்த வந்துகிட்டு இருக்கோம். இங்கே ஒரு பண்ணு வாங்கணுமா, 35 ரூபா வேணுமா? இந்த வந்துகிட்டு இருக்கோம், இரு. கரெக்டாக வந்துட்டேன் இரு. செல்லூர்லேருந்து வரணும், வரோம். ம், பண்ணு இந்த வாரம். ம்.
இவன் என்ன குடும்பம் நடத்துகிறான்? வர்றதெல்லாம் வளைச்சு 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 போட்டுட்டு சும்மா காசு காசுன்னா எங்கிட்ட இருந்து வரும்? எங்கிட்ட இருந்து வரும் காசு? இவன் வேலைக்கு போகிறேன்றா, எப்போ போகிறான்னு தெரியலை. ஏ சாமுண்ட கொரடா, பாட்டு கேட்கக்கூடாது. அரே அமர்த்திரவா.
இங்கே வருதா கமாண்ட்டு? இங்கே வரலையா என்னன்னு தெரியலை. கமாண்டு வருதா வரலையான்னு தெரியல.
பங்குனி மாசம் போனா நல்லதா?
எங்கே போக போகிற?
பழனிக்கு.
எங்கே வேணாலும் போங்கடா. கோயிலுக்கு நாங்கள் போயிட்டு வந்துட்டோம், அவ்வளோதான்.
பங்குனி.
நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம், முடிஞ்சு போச்சு.
ஹலோ. ம், சொல்லு. சொல்லுடா. நீ எங்க அடிச்சு வாரம் வாண்டி சொல்லலையே நீ. வாண்டி எங்க சொன்ன நீ? வாண்டி நீ சொல்லலையே.